என்னங்க, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
உங்க கண்டக்டர் ரொம்ப ஃப்ராடா இருக்கான்.
அன்னைக்கு நல்லவன் சொன்ன?
அன்னைக்கு நல்லவனாதான் இருந்தான்.
ஆ,
இன்னைக்கு என்கிட்ட ஐநூறுபா பணத்தை வாங்கிட்டு வாங்கவே இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறான். பணம் மட்டும் என் கைக்கு வரல, கலெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி எந்த ரூட்லயும் உங்க பஸ் ஓடாம பண்ணிடுவேன்.
ஏய், இந்த மிரட்டுறவெல்லாம் இங்கே வச்சுக்காத. உன் ஐநூறுரூவா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏன்னா நாங்களும் டர்ரு தான்.
ம்.
இந்தா இதை வச்சுக்கோ.
எதுக்குது?
டேய், இன்றைக்கி நம்ம பஸ்ஸில் வந்த ஒரு காலேஜ் பொண்ணுக்கிட்ட ஐநூறுரூவா பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி ஏமாத்திட்டியாமே, இது ரொம்ப தப்புடா.
யார் சொன்னது?
ஆஃபீஸுக்கு வந்துட்டா நான் மேனேஜர்ரா. ஒரு ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எவ்வளோ நேரத்தில் பஸ்ஸு போகும், எவ்வளோ கலெக்ஷன் ஆகும், எத்தனை பேசஞ்சர் இறங்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஆள் வச்சுருக்கேன். என்கிட்ட பொய் சொல்லாதடா. இந்த பணத்தை கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்குறதுக்கு நான் வழியை பாரு.
அப்படின்னா நான் ஏமாத்தணும்னு நினைச்சீங்களா?
முதலாளி. ஆ இல்ல முதலாளி, இன்னைக்கு தேதி நம்ம நாட்டுல பாதி கண்டலுக்கு ஞாபகம் மருதி முத்தி போச்சு.
ம்,
நீங்க கூப்பிட்டு ரெண்டு ஏறு ஏறு நீங்க வச்சுக்கோங்க, எல்லாம் கழுவி கொட்டிட்டு போறாங்க. ஏடா வாய் கொண்டு போய் கொடுத்துட்றா.
டேய், நீ என்ன நம்பலையா?
எனக்கு என்ன தெரியும், நான் ஃபுட்போர்ட்ல பின்னால் தொங்கிட்டு இருந்தேன்.
ஏன்டா களத்துக்கு போடுற?
நானா?
இதுக்கெல்லாம் காரணம் அவதான். அவளை நான் ரெண்டுல ஒன்று பார்க்க விட மாட்டேன்.
ஏன் ரெண்டு ஒன்று பார்க்குற? ரெண்டையுமே பாரு.
அப்பா, கொல்லிமலை அடிவாரத்துல ஏறாப்புலே இருக்கடா சாமி. பாரு கொண்ட பிரிப்போம். தூங்குறத பார்த்தா பச்சைக்கிளி பாவான்னு கூப்பிடுறாப்புல இருக்கே. ஐயோ, தூக்கத்துல எழுப்புனா கத்திருவாளே. தண்ணியை துளிச்சு எழுப்புனா அவளும் சத்தம் இல்லாம இருப்பா, நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம். எங்க தண்ணி இந்தா இருக்கு.
ஐயோ என்னமோ அமுக்குதே.
அம்மா!
அட நீயா அறிவு கட்டவனே, நாசமா போனவனே, பொண்டாட்டிக்கு மாமியாருக்கு வித்தியாசம் தெரியலையாடா உனக்கு?
ஐயோ, நீங்களா? ஐயோ
தெரியல, இருட்டு
ஏன்டா தெரியாம போச்சு? சத்தம் கேட்டாவது எந்திரிச்சிருக்கணும்ல, அப்புறம் ஏன்டா நீ எந்திரிக்கல?
கேட்டுச்சு. எங்க உன் மகன் எந்திரிக்க விட்டா குத்து குத்துரு குத்துனா நான் எங்கிட்ட எந்திரிக்கிறது?
ஐயோ பாவம்.
இந்த எகத்தாளத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை. இப்ப எதுக்குடா நீ இங்க வந்த?
எதுக்கு வந்தோம்னு தெரியாதா?
டே அதுக்குதான் நீ லாக்கிலின்னு சொல்லி பாட்டினல்ல.
அதை நிரூபிக்கத்தானே நான் வந்திருக்கேன்.
டேய் இங்க பாரு, மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் முழு பணத்தையும் என் வீட்டு வாசல்ல வை.
ம்
அதுக்கப்புறமா என் புள்ள மேல கைய வை.
அது என்ன கிடக்கு?
அதுவா மாவாட்டுறது ஒருத்தன், பணியாரம் புளியறது ஒருத்தி, கடைசியில் வாயில ஓட்டு போறவன் ஒருத்தனாக்கு. என் பொழப்புக்கு நான் எங்கடா போவேன்?
ஆமாம்மா, திட்டாதம்மா, அப்பா உன்னை பார்த்து பாருமா.
ஏ அறிவு கட்டவள, சும்மா இருடி. அப்பனாவது சுப்பனாவது எல்லாம் அப்பனும் இப்படிதாண்டி இருப்பானுங்க. அவன் மூஞ்சி கொஞ்சம் பாரு.
இதே சாக்கா வச்ச ரெண்டு பேரும் ஓடி போயிடலாமா?
ஐயோ,
ஐயா,
புரோக்கர் தானே இந்த வீட்டுக்குள்ள வந்தான்.
ம் ம், ம்.
ம், நல்ல மாப்பிள்ளை புடிச்சு கொடுக்கறேன் தானே உங்ககிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஆ
உங்க கூட பேசி பழகி உனக்கு பொருத்தமான ஜோடி புடிச்சு கொடுக்கறேன் தானே சொன்னேன்.
ஆ.
உன்னை மயக்கி கல்யாணத்தையும் பண்ணி போட்டு உன் வாழ்க்கையே எடுத்து போட்டானாடி இந்த பாவி.
அந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கவே இல்லையே.
டேய், மரியாதையா எந்திரிச்சு போயிரு.
போகலைன்னா என்ன பண்ணுவ?
அவனை தட்டி போடுவேன் பாரு.
ஆத்தாடி
ஐயோ அம்மா,
பாரு செல்ல குட்டி, போகலைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டு இப்படி பலார்னு அரையும் சொல்லியிருந்தா சத்தம் இல்லாம போயிருப்பல்ல. உங்க ஆத்தாளுக்கு கரெக்டா வாயில பதில் சொல்ல தெரியல, எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். அவன் கரெக்டா சொல்லி கொடுத்துருந்தாடா உம்பாளுக்கு இதுதான் ஒரு பிரச்சனையா தெரியாது.
டேய், மறுபடியும் இங்க வந்தீங்கன்னா
அம்மா
இவெல்லாம் கட்டின புருஷன் ஊத்துன கஞ்சியை ஒழுங்கா குடிச்சிருந்தா வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சிருக்கு.
தட்டுற இடமே வேற.
இவதே
டேய்
அம்மா, அவர் ஒன்றும் பண்ணிடாதீங்க.
அந்த பையன் இருக்கட்டு.
அம்மா வாமா.
போடி, இந்த ஆம்பளை கத்தனால குத்திடுவாங்களோன்னு பயமா இருக்குது.
Ticket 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 ticket.
பின்னாடி கண்ணாடி போட்டவர் வாங்குவார்.
டேய், பின்னாடி கண்ணாடி போட்டு ஆள் இருக்கா?
பின்னாடி யாரும் கண்ணாடி போடல, முன்னாடி தான் மூணு பேர் போட்டு உட்காந்துருக்காங்க.
Ticket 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 ticket. மறுபடி எவ்வளோ?
எங்க என் ஐநூறு ரூபாய் பணம்?
கண்டிப்பா நான் பணமும் வாங்கல, எதுவும் வாங்கல.
அப்போ நான் பொய் சொல்றேனா?
பொய் சொல்றேன்னு சொல்லல, ஆனா நீ என்னமோ சொல்ற. ஆமா, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, அப்புறம் உன் வேலைக்கே வெட்டு வச்சிருவேன்.
அம்மா தாயே, என் பணத்தை ஏமாத்தி புடுங்க நினைக்கிறாளே அவ மூஞ்ச நாய் நக்க, நரி நக்க, நந்தவனை கிளி நக்க, பூனை நக்க, புலி நக்க, பெருமாள் கோயில் குரங்க நக்க, பேச்சியக்கா மாறு நக்க.
இப்படியெல்லாம் பேசுவியா? அப்போ ஆயிரம் ரூபாய் எடு.
எதுக்கு ஐநூறு தானே சொன்ன?
எனக்கு தர வேண்டியது ஐநூறு ரூபாய் தான். இவ்வளவு நேரம் என்ன திட்டினால அதுக்கு ஃபைன் ஐநூறு.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த
ஹலோ, என்னை ஏமாத்தி பணம் புடுங்க நினைக்கிறாளே அவ்வளோதான் திட்டினேன், உன்னை திட்டல.
என்னமோ நடக்குதே.
கஷ்டப்பட்ட பணத்தை புடுங்குறாளே, இவன் நல்லா இருக்க மாட்டான்.
கஞ்சன் கவுந்துட்டான்ப்பா.
டேய், பெருசுகளுக்கெல்லாம் டிக்கெட் எடுக்காதடா, ஆல்ரெடி அவங்க எடுத்துட்டு தான் வந்து உட்காந்துருக்காங்க. ஆ
ஹலோ, இந்தா, மனசுல சபிச்சுட்டு தானே கொடுத்த, வச்சிக்கோ.
பா, முதல்ல முதலாளியாட்ட பேட்டாவை வாங்கி இந்த சாட்சிக்கு ஒரு
வணக்கம் முதலாளி.
சீக்கிரம் வாங்கப்பா, சாப்பிட போகணும்.
ஜிப்பு வைக்கணும். ஆசர அவசரத்துக்கு நம்மளே கடிச்சிருது.
அந்த பொண்ணு அந்த ஐநூறுரூவா பணத்தை வாங்கலையாமே.
யார் சொன்னது உங்களுக்கு?
பத்து பேருக்கு முன்னாடி I love யூன்னு எழுதி கொண்டு கொடுத்தீங்கன்னா எந்த பொண்ணுடா வாங்குவா? பாக்கெட் இருக்க பணத்தை எடு.
அப்படி இல்லை, நான் எழுதி கொடுக்கவே இல்லை.
குட்றா அந்த நோட்டை பார்க்கலாம்.
ஏய், என்ன இது?
டேய் சொல்றா.
எனக்கு எழுதி பண்ணி தெரிஞ்சுனா நான் ஏன்டா இவர்கிட்ட வந்து கிளியர் வேலை பார்க்குறேன்? கரெக்டாக இருக்குமாண்ணா? இல்லை திருச்செங்கோடு ரோட்டில் போய் நான் உட்காந்துருக்க மாட்டேன். பேர்த்த பேச வந்துட்டேன்.
டேய் செல்வா, நீ என்ன சொல்றா வந்து?
என்னடா?
நான் I love you எழுதிருக்கேன்னு சொல்றாரு அவரு.
I love you.
நான் எழுதுறேன்னு சொல்றா.
எனக்கு என்னடா தெரியும்? பென்சில் உன்கிட்ட தானே இருக்கு. ம், நான் பஸ் மட்டும் தான்டா ஓட்டுறேன்.
எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்க. நானா அவளான்னு இன்னைக்கு நான் பாத்துறேன்.
அன்னைக்கு அப்படி தான் ரெண்டில் ஒன்று பார்க்குறேன்னு சொன்னேன். இன்றைக்கி என்னடானா நானா அவளாங்கிற. இந்த வயசெல்லாம் தாண்டி தாண்டா நான் இங்கே வந்திருக்கேன். எதையோ ஒன்று செஞ்சுட்டு வந்து சேர் போ.
என்னங்க அல்வா இல்லையா? பூ இல்லையா?
ஏண்டி என் நிலைமைய பாரு. ஐயப்ப கோயிலுக்கு மாலை ஒரு நாற்பத்தெட்டு நாள் தாண்டி வருதா, நான் நாலு மாசம் காய்ச்சி போயிருக்கடி. ஏண்டி வான்கோழி மாதிரி தெரிஞ்சு என்ன தினம் தினம் செத்து பிழைக்கிறேன். ஈம குழியா உங்க ஆத்தாக்கிட்டாடி.
அடே என்ன நடக்குதுங்க?
ஐயோ அம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாதும்மா. இவர் தான் அதை கட்டுற இதை கட்டுறன்னு கூட்டிட்டு வந்தாருமா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமா?
இனிமே இந்த பத்திரக்காளி என்னைய என்ன பாடுபடுத்த போறாளோ?
அடச்சே, ஏனுங்க மாப்பிள வேலைக்கு போலியா?
என்னங்க மாமியாரே, இன்னைக்கு பந்துங்க மாமியாரே.
வந்துன்னா
யாரு எந்த வேலையும் செய்யக்கூடாது மாமியாரே.
அப்ப இந்த வேலையை மட்டும் செய்யலாமாடா?
ஐயோ ஐயோ, எங்க போனாலும் தேடி வந்து நம்மளுக்கு ட்ரம்மு கட்டுறாளே, நான் என்ன பண்ணுவேன்? இந்த பந்து அடைக்கு எனக்கு ஒளியறதுக்கு ஒரு சந்து கூட கிடைக்கலையே. ஐயோ அம்மா அம்மா அம்மா.
செல்வண்ணா கூப்பிட்டியா? ஆ மரியாதை.
ஏன்டா காலை தொட்டு கும்பிட்ற?
ம்
மேனேஜர் வந்த வண்டியில ஸ்டெப்னி இருக்க, எடுத்துட்டு வா.
யாரு நானா?
ஆமாண்டா, வேணா குமரேசனையும் கூட்டு போ.
அவர் முதலாளிகிட்ட பேசிட்டு இருக்கார்.
எப்படி சொல்றீங்க?
அவள் வேற பஸ்ஸு கம்மி டிக்கெட்டு கொடுத்து உன்னை ஏமாத்திருக்கா. நீ அவ மூஞ்சியே பார்த்தியா? டிக்கெட்டை பார்த்தியா?
அவன் பழைய டிக்கெட்டை கை நீட்டி வாங்கிட்டு புது பிரச்சனை தலையை நுழைச்சு நிற்கிறேன்.
இது எனக்கு முதல்ல தெரியும்.
ம்
இதெல்லாம் நடக்கிற வயசு தானே.
அந்த பொண்ணு உன்னை எப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்ணாலோ அதே மாதிரி நீயும் அவளை இம்ப்ரெஸ் பண்ணி சேவல் கோழி கவுக்குற மாதிரி கவுத்துரு.
ஆ.